ஐயா இவங்கெல்லாம் சரியான பைத்தியம் இல்லையா, சரியாகாத பைத்தியம். கோர்ட் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகும், அந்த கோர்ட்டுக்குள்ள ஜட்ஜ் அப்படிங்கிறவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்க, ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுப்பாங்க, லாயர் அப்படிங்கிறவங்க எப்படி வாதாடுவாங்க, அங்க விட்னஸ் சொல்ல வர்றவங்க எப்படி விட்னஸ் சொல்லணும், இந்த மாதிரி எந்த விஷயமும் தெரியாம சும்மா உள்ள போய் உட்கார்ந்து நிறுத்தி கத்திட்டு இருக்காங்க ப்ரோ. முக்கியமா ஜட்ஜா ரெண்டு பேரும் உட்கார வச்சிருக்காங்க ப்ரோ. அதுல ஒரு ஜட்ஜ் பரவாயில்ல, செம்மையா பேசுறாங்க. அமித் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்காப்ல. உண்மையாவே ஒரு ஜட்ஜ் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துல Divya ன்னு சொல்லி ஒருத்தவங்களை ஜட்ஜா உட்கார வச்சிருக்கு ப்ரோ. அவங்க ஜட்ஜா லாயரா இல்ல விட்னஸ் சொல்ல வந்தவங்களா எதுவுமே தெரியல, ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. எல்லா ரோலையும் எடுத்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜட்ஜ் அப்படிங்கிறவங்க எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னா, அங்க ரெண்டு லாயர்ஸ் எப்படி வாதாடுறாங்க, அவங்க என்ன மாதிரி ஆதாரங்களை கொண்டு வராங்க, அந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கணும். ஆனா இங்க உள்ள ஜட்ஜ் என்ன செய்றாங்க தெரியுமா? எனக்கு தெரியும், நானும் ஒரு ஹவுஸ்மேட் தான், நானும் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கேன். வினோத் இப்படிலாம் சொன்னாரு, வினோத் அப்படிலாம் பண்ணாரு, நான் இப்படித்தான் கேஸ்ல எழுதுவேன், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நான் இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க ப்ரோ. ஏங்க ஒரு ஜட்ஜ் அவங்களுக்கான ஒப்பீனியன் தூக்கி உள்ள வைக்க கூடாதுங்க. உங்களுக்கான ஒப்பீனியன் வரலாம், அங்க உள்ள கதைகளை கேட்டு எல்லாம் புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு எல்லா ஆதாரங்களையும் பார்த்து அதுக்கப்புறம் அதுல ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு வரணும். ஆனா நீங்க ஓனா ஒரு ஒப்பீனியன் தூக்கிட்டு வரீங்களா எப்படி? வினோத் மேல அவ்வளவு வன்மமா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், வினோத் மேல அவ்வளவு வன்மமா? அது என்னங்க ஆதர டீம்ல இருந்து யாரு பேச வந்தாலும் அது பாட்டு பேச விட்டு ஜாலியா பாத்துட்டு இருக்கீங்க. அதே வினோத் சைட் டீம்ல நம்ம விக்ரம் அவர்கள் 4 கருத்து வைக்கிறதுக்கு முன்னாடி உடனே குறுக்க குறுக்க போய் டப்பு டப்புன்னு விழுந்துட்டு இருக்கீங்களா, என்ன கதை? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், என்ன கதை? Divya உங்களுக்குள்ள இவ்வளவு வன்மம் இருக்கும்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல Divya, சத்தியமா சொல்றேன். இந்த டாஸ்கை ஸ்பாயில் பண்ணது Divya தான். இத்தனை நாட்களா விஜய் பாரத் டாஸ்க் ஸ்பாயிலர்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்கை ஸ்பாயில் பண்ணது நம்ம Divya அவர்கள் தான். கடும் கேவலமா கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜட்ஜ் அப்படிங்கிற பொறுப்பு எப்படி இருக்கும், அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் எப்படி கொடுக்கணும், எந்த ஒரு அறிவும் இல்லை. அந்த விஷயத்துல ஜீரோ நாலேஜ் வச்சிருக்காங்க. ஜீரோ நாலேஜை வச்சுட்டு அங்க வந்து உட்கார்ந்து தேவையில்லாம அழுதுட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த முதல் ரவுண்டை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கறதா உண்மை. ஓகேவா? சரி ஓகே கைஸ், இந்த முதல் ரவுண்ட் எப்படி தான் போச்சு, இப்ப கடைசியா யார் தான் வின் பண்ணிருக்கா, எல்லா விஷயத்தை மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ 10 பேரை சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கே தெரியும், முதல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வினோத் அவர்களுக்கான கேஸ் எடுத்திருக்காங்க. வினோத் ஆதிரைக்கு ஆப்போசிட்ல ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அந்த கேஸ் என்ன கேஸ்? ஆதிரை வந்து என் மேல பொய்யான குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க, என்னோட பேரை கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க, தண்ணி போல வெளியே போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லி எனக்கான ஃபேன்ஸ் எனக்கான சப்போர்ட்டை குறைக்க பாக்குறாங்க. சோ இது எனக்கு வந்து இது வந்து என்னோட நேமை கெடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு டிஃபமேஷன் கேஸை போட்டிருக்காங்க. அப்ப அந்த கேஸுக்கு வினோத்துக்கு வாதாட நம்ம விக்ரம் அவர்கள் வந்திருக்காங்க, நம்ம ஆதிரைக்கு வாதாட நம்ம அரோரா அவர்கள் வந்திருக்காங்க. அந்த பக்கம் ஜட்ஜா பாத்தீங்கன்னா நம்ம அமித் அவர்களும் Divya அவர்களும் வந்திருக்காங்க. சோ அமித்தை வந்து செலக்ட் பண்ணது நம்ம வினோத் அவர்கள், Divya வை செலக்ட் பண்ணது ஆதிரை அவர்கள். இப்படி செலக்ட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. இந்த டாஸ்க் பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங் நல்லா தான் போச்சு. ஏன்னா ஸ்டார்ட் ஆகும்போது விக்ரம் அவர்கள் தான் வாதாட ஆரம்பிச்சாப்ல. அவருக்கான அந்த பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருந்து உண்மையாவே ஒரு லாயர் எப்படி பேசுவாங்களோ அப்படிதான் பேசினாப்ல. ஏன்னா அவர் ஒரு லாயர் அப்படிங்கறனால ரொம்ப தெளிவா பேசினாப்ல, ரொம்ப தெளிவா கொண்டு போயிட்டு இருந்தாப்ல. விட்னஸ் எல்லாம் கூப்பிட்டு அவ்வளவு அழகா பேசிட்டு இருந்தாப்ல. ஆனா விட்னஸை கூப்பிட்டு விக்ரம் பேசிட்டு இருக்கும்போது எங்க இருந்து ஓடி வராங்கன்னு தெரியல, Divya டப்புன்னு உள்ள வந்து ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, இது என்னங்க டைரக்டா கொஸ்டின் கேளுங்க, ஏங்க டைரக்டா ஆன்சர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாம உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஏங்க ஒரு ஜட்ஜ் அப்படிங்கிறவங்க உள்ள வந்துகிட்டே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஜட்ஜ் அப்படிங்கிறவங்க எப்படி இப்படி ஓடி வந்துட்டே இருப்பாங்க? ஒரு ஜட்ஜ் ஒரு விட்னஸ் ஏத்துறாங்களா, சரி அந்த விட்னஸ் என்ன பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு இருப்பாங்க. அங்க இருக்க லாயர் தான் அந்த விட்னஸ் கிட்ட கொஸ்டின் கேட்கறது, அவங்கள நோண்டி நோண்டி அவங்களுக்கு தேவையான பதிலை வாங்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்களை அங்க உட்காந்து ஜட்ஜ் நோட் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா விட்னஸ் என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா நோட் பண்ணி தான் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணும். ஆனா அந்த விஷயமே தெரியாம இங்க விக்ரம் வாதாடிட்டு இருக்கும் போதே குறுக்க குறுக்க வந்து என்ன இப்படி பேசுறீங்க, என்னங்க பேசுறீங்க, ஏங்க இது கேஸே கிடையாதுங்க, என்னத்தை தாங்க பேசிட்டு இருக்கீங்க, எதுக்கு ஏன் Divya இப்படி குறுக்க குறுக்க வந்து உள்றாங்க? இவங்க ஜட்ஜா இல்ல லாயரா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வியானான்னு ஒருத்தவங்கள விட்னஸா ஏத்தி இருந்துப்பா. விட்னஸ் அப்படிங்கிறவங்க யாருங்க? விட்னஸ் ஒருத்தவங்க ஏத்துறாங்கன்னா அவங்க கிட்ட 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் லாயர் தான் கேட்பாங்க. விட்னஸ் அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு பர்டிகுலருக்கான ஒரு சீனை சொல்லக்கூடியவங்க தான் விட்னஸ் சொல்லி வருவாங்க. ஓகேவா? அவங்கள ஏத்துறாங்களா, அவங்க கிட்ட ஒரு 4 கொஸ்டின், அதிகபட்சம் 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் தான். அந்த கொஸ்டினுக்கு தான் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. ஆனா இங்க எப்படி நடக்கு தெரியுமா? அங்க வியானா வந்து விட்னஸா ஏத்துறாங்க ஆதர டீம்ல. இங்க அரோரா வந்து என்ன கொஸ்டின் கேக்குதுன்னே தெரியல, அது ஏதோ ஒண்ணு கேக்குது, சும்மா கேட்கணும்னு சொல்லி கேக்குது. அப்போ தண்ணி பழத்தை வினோத் கலாய்ச்சாரா, வினோத்தாலதான் தண்ணி பழம் வெளியே போனாரா, அதை தான் இங்க பேசணும். ஓகேவா? அதை தான் இங்க பேசணும். ஆனா அதை விட்டுட்டு நம்ம வியானா பொறுத்த வரைக்கும் வினோத் மேல வன்மத்தை கக்கிட்டு இருக்கு. எப்படி வியானா வந்து வினோத் மேல வன்மத்தை கக்கிட்டு ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கு ப்ரோ. ஏங்க ஸ்டோரி சொல்ற இடமாங்க? ஸ்டோரி சொன்ன மாதிரி இருக்கு, நாமினேஷன் ப்ராசஸ் நடந்த மாதிரி இருக்கு. இது கோர்ட் டாஸ்க் மாதிரி எனக்கு தெரியல, அப்படியே ஏதோ நாமினேஷன் ப்ராசஸ் நடந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. வியானா தனக்குள்ள இருக்க வன்மத்தை அப்படியே வினோத் மேல இறக்கிக்கிட்டே இருக்கா, அப்படியே இறக்கிக்கிட்டே இருக்கா. நான் என்ன கேட்கிறேன், அங்க இருக்க லாயர் கொஸ்டின் கேட்கணுங்க. ஏதாவது ஒரு கொஸ்டின், ஏதாவது ஒரு சில கொஸ்டின் கேட்கணும். அந்த கொஸ்டினுக்கு விட்னஸ் ஆன்சர் பண்ணணும். அதுக்கு தான் அந்த விட்னஸ் அங்க வந்திருப்பாங்க. ஆனா அதுவே தெரியாம அந்த பொண்ணு உட்காந்து ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வினோத் இப்படி பண்ணாரு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வினோத் இப்படி பண்ணாரு, முந்தானத்து பாத்தீங்கன்னா வினோத் அப்படி பேசினாரு. ஏங்க வினோத் பேசினாரு ஒளிஞ்சாரு, அது கதை இல்ல. வினோத் தண்ணி பழத்தை என்ன பண்ணாரு அதுதான் இங்க கதை. தண்ணி பழம் வந்து வெளியே போனதுக்கு வினோத் காரணமா, அதுக்கு ஆதாரம் சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது ஒண்ணு பேசுங்கன்னா அதை பேசுறதை விட்டுட்டு வினோத்து தப்பு, வினோத்த தப்பு, எப்ப எப்ப எப்பா இது அப்படியே வினோத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு செக்மெண்ட்டை செட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு ப்ரோ. இவங்க யாருமே தண்ணி பழத்துக்கு ஆதரவாவோ தண்ணி பழம் வெளியே போனதுக்கு வினோத்து தான் காரணம் அந்த மாதிரி விஷயங்களை பேசல. வினோத்து தப்பு, வினோத் பாடி ஷேமிங் பண்றாரு, வினோத் வந்து ஒரு மாதிரி கலரை வச்சு பேசுறாருன்னு சொல்லிட்டு வினோத்தை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் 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 கேஸே கிடையாதுங்க.
கேஸ்லயே இல்லாத விஷயத்த பேசிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கு Divya மோட்டிவேஷன் கொடுக்காங்க, சொல்லுங்க சொல்லுங்க. ஆனா அந்த இடத்துல அமித் அவர்கள் சூப்பரா பண்ணாப்ல. ஏன்னா அமித்துக்கு தெரிஞ்சு போச்சு இது ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அமித்துக்கு குறுக்க குறுக்க போயிட்டு என்னம்மா பேசுற நீ, என்னத்தம்மா பேசிட்டு இருக்க, ஒண்ணுமே புரியலமான்னு சொல்லிட்டு அமித் ரொம்ப தெளிவா உள்ள போய் கொஸ்டின் கேட்கிறாரு. ஆனா அந்த இடத்துல அமித்தை Divya அவர்கள் தடுக்கிறாங்க ப்ரோ. ஏங்க நீங்க ரெண்டு பேருமே ஜட்ஜ், ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், ரெண்டு பேருக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ டிஃபரெண்டா இருக்கும், ரெண்டு பேரும் உங்களுக்கான கருத்தை நீங்க எடுத்துக்கணும். ஒரு ஜட்ஜ் பேசுறதை போயிட்டு இன்னொரு ஜட்ஜ் போய் தடுக்க கூடாது. இதுவே தெரியல ப்ரோ. ஒரு பேசிக் நாலேஜ் ப்ரோ. நான் சத்தியமா சொல்றேன், இது பேசிக் ப்ரோ. ஒரு எளவுமே தெரியாம ஒரு கூமுட்டையை கொண்டு ஏத்தி உட்கார வச்சிருக்காங்க ப்ரோ. அந்த கூமுட்டை உட்காந்து எதேதோ உட்காந்து பேசிட்டு இருக்கு ப்ரோ. சத்தியமா தெரியல ப்ரோ இது வந்து. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் லைட்டா ஃபன்னா மாறிச்சு. ஏன்னா அரோரா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஆர்குமெண்ட் வைக்க தெரியல, அவங்க ஏதோ ஒன்று பேசுறாங்க வெளில உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. லைட்டா ஒரு மாதிரி ஃபன் மோடுக்கு போயிடுச்சு. இங்கே தான் எஃப்ஜே அவனுக்கான ஒரு எச்ச வேலையை பார்த்தான். ஓகேவா? எஃப்ஜே என்ன பண்றான் தெரியுமா? இந்த பக்கம் வினோத் சைட்ல யாராவது ஒருத்தர் பேசினா மட்டும் கட்டையை கட்டையை தட்டிட்டு பேசாதீங்க பேசாதீங்க கோர்ட்ல பேசாதீங்க பேசாதீங்க சொல்லி கத்தினே இருக்கான். ஆனா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆதிரை கிட்ட பல பேர் பேசிட்டு இருக்காங்க, அரோரா கிட்ட பல பேர் பேசிட்டு இருக்காங்க. அங்க கட்டையை தூக்கி தட்ட மாட்டுக்கான். ஏன் கட்டையை தூக்கி தட்ட மாட்டுக்கான்? அங்க தட்ட முடியாது. அங்க தட்டினா ஆதிரை கோப்பட்டுருவாங்கல்ல. ஏன்னா இவன் ஆதிரை கிட்ட ரிட்டன் பேச்ச பார்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான் ப்ரோ. ஆதிரை கிட்ட ரிட்டன் பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதனால இந்த இடத்துல ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வினோத்தை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால தான் அந்த ப்ரொமோ சண்டை ஒன்று வந்துச்சா, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரொமோ சண்டையில கூட நம்ம வினோத் அவர்கள் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆதிரை சண்டைக்கு போயிருப்பாங்கல்ல. அது ஆக்சுவலா இதுதான். இவன் அந்த பக்கம் திட்டவே இல்லை ப்ரோ. அது மட்டும் இல்லாம நான் ஒண்ணு கேட்கேன், அவன் பேர் என்ன கூம்ஸ்தாவா ஏதோ ஒன்று வரும் நினைக்கிறேன். சாரி எனக்கு கரெக்டாக தெரியல, ஏதோ ஒன்று. இவன் பேர் ஆக்சுவலாக ஏதோ ஒன்று தான் வரும். இவனுக்கு வேலை அங்கே இருக்கணும், சவுண்டு ரொம்ப வந்துச்சுன்னா சத்தம் போடாதீங்கன்னு சொல்றது. ரெண்டாவது யாராவது ஒருத்தர் ஏறுறாங்கன்னா அவங்களுக்கான பேரை சொல்றது, இந்த கேஸை படிக்கிறது, அந்த கேஸ் நம்பரை படிக்கிறது, இந்த கேஸ் தொடங்குதுன்னு சொல்றது, அவ்வளவுதான். மற்றபடி அவங்க எதுவும் பேச முடியாது. ஆனால் அவன் என்ன பண்றான் தெரியுமா? அங்க ரெண்டு பேரும் மேல கேஸ் போட்டிருக்காங்கல்ல, அதுல வினோத்தை பிடிச்சி வச்சு பேசிட்டு இருக்கான் ப்ரோ. வினோத் சத்தம் கட்டாம இருங்க, வினோத் இப்படிதான் நீங்க பண்றீங்க, உங்க டீம் இப்படிதான் பண்ணுது, உங்களுக்கான இது அப்படிதான் சொல்லிட்டு வினோத்துக்கு ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்கான். இவனுக்கு எப்படிங்க பேச ரைட்ஸ் உண்டு? இவன் பேசக்கூடாதுங்க. சத்தியமா தெரியல ப்ரோ. இவங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டா ஒண்ணு இதை ஃபன்னா கொண்டு போயிடணும். ஒரேடியா ஃபன்னா கொண்டு போனா கூட நல்லா இருக்கும். ஆனா இங்க ஃபன்னுல வன்மத்தை தூக்கி வச்சு வன்ம பேச்சை போட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லா வன்ம பேச்சு. இதுல Divya பக்கா வன்ம பேச்சு ப்ரோ, அப்படியே வன்ம பேச்சு. இங்க விக்ரம் தான் பக்காவா வாதாடுறாரு ப்ரோ. அவர் ரொம்ப தெளிவா எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஆனா விக்ரம் கருத்தை கேட்கறதே இல்லை. கடைசி வரத்துக்கு இதுல நம்ம வினோத்தை பேசியே விடல, அது வாயில கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன்டா, என்ன பேச விடுவீங்களா மாட்டீங்களாடான்னு சொல்லிட்டு வாயில கை வச்சு உட்கார்ந்துருக்கு பாம்போல. மொத்தத்துல இந்த முதல் ரவுண்டை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சத்தியமா சொல்றேன், அழிச்சிட்டாங்க ப்ரோ. இதுல அமித் சூப்பர் ப்ரோ, பெஸ்ட். நான் இதுல சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அமித் பெஸ்ட். ஏன்னா வேற லெவல்ல பண்ணாப்ல, ரொம்ப நீட்டா கொண்டு போயிட்டு இருந்தாப்ல. இதுல கடைசியில பிக் பாஸ் பசர் அடிச்சு ஜட்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னா, இதுல அமித் இந்த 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 நடந்த விஷயத்தை மட்டும் வச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறாரு. ஏன்னா அதுதான் ஃபேர், அப்படிதான் ஜட்மெண்ட் கொடுப்பாங்க. இங்க ரெண்டு லாயர்ஸ் என்னென்ன பேசினாங்களோ, என்னென்ன ஆதாரங்கள் எடுத்து போட்டாங்களோ, விட்னஸ் என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்களோ அதை வச்சு தான் ஜட்மெண்ட் கொடுக்கணும். ஓகேவா? ஆனா இந்த இடத்துல அமித் வந்து ரொம்ப தெளிவா ஜட்மெண்ட் கொடுக்குறாப்ல. அந்த பக்கம் இருக்க Divya அப்பெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. நானும் ஒரு ஹவுஸ்மேட்டுங்க, ஏங்க நானும் ஒரு ஹவுஸ்மேட், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவர் பண்ண விஷயத்த நானும் பார்த்துருக்கேன், நான் அப்பெல்லாம் விட முடியாதுங்க, நான் இப்படிதான் பேசுவேங்க, நான் ஜட்மெண்ட் இப்படிதான் கொடுப்பேங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க ப்ரோ. எனக்கு புரியல, ஒரு ஜட்ஜ் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கான ஒப்பீனியன் எப்படி தூக்கி வைக்க முடியும்? நீங்க ஒரு ஹவுஸ்மேட்டாவே இருந்தாலுமே உங்களை ஒரு ஜட்ஜா தூக்கி உட்கார வச்சாச்சு. அப்படி இருக்கும்போது அங்க ரெண்டு லாயர்ஸ் வாதாடின விஷயத்தை தானே எடுத்து நீங்க பேசணும். அதுவே தெரியல ப்ரோ Divyaக்கு. சரியான கூமுட்டையா இருக்கு ப்ரோ இது. கூமுட்டை கொண்டு எவன் பிடிச்சி லாயரா உட்கார வச்சான்னு தெரியலையே. அந்த கூமுட்டை கடந்து சண்டை போடுது, நான் ஒரு ஹவுஸ்மேட், மக்களுக்காக தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கு ஆப்போசிட்ல கிடந்து கத்திட்டு இருக்காங்க. மொத்தத்தில் பிக் பாஸ் பார்த்தாரு, சார் ரைட்டு, இந்த கூமுட்டை கொண்டு இந்த டாஸ்க்கை கொடுத்ததுக்கு நான் எங்கேயா முட்டை தான் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ரெண்டு பேரும் உங்களுக்கான கருத்தை சொல்லுங்கப்பா, உங்களுக்கான ஜட்மெண்ட்டை ரெண்டு பேரும் தனித்தனியாக கொடுத்து தொலைங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து கொடுக்க சொல்லியாச்சு. இதில் அமித் ரொம்ப தெளிவாக ஒரு பாயிண்டை நம்ம ஆதிரவர்களுக்கும் ரெண்டு கருத்து வந்து வினோத் சைடு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாப்ல. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா Divya அவர்கள் அங்கிட்டும் சொல்றாங்க, இங்கிட்டும் சொல்றாங்க, இங்கிட்டும் சொல்றாங்க, அங்கிட்டும் சொல்றாங்க, மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் முதல் ரவுண்டை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சிம்பிளாக சொல்லப்போனால் அவங்களுக்கு எதுவுமே தெரில, தெரிஞ்ச மாதிரி ஓவர் டூ பண்ணுறாங்க. தெரியலனா ஃபன்னாக கொண்டு போயிடணும், தெரியலனா ஃபன்னாக கொண்டு போயிடணும். ஆனால் தெரிஞ்ச மாதிரி ஓவர் டூ பண்ணுறாங்க. அதுதான் இங்கே பெரிய விஷயமா இருக்குது. பிக் பாஸ் இதை ஃபன்னாக தான் கொண்டு போக சொல்லியிருக்காப்ல, கொஞ்சம் ஃபன்னாக வச்சா கொண்டு போயிருக்கலாம். ஆனால் Divyaக்கு ஃபன்னும் வரமாட்டுக்கு, ஒரு மண்ணும் வரமாட்டுக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முக்கியமாக அந்த குமுஸ்தாவா அவன் பேர் அந்த எஃப்ஜே, அவனை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் ரெண்டு லாயரில் யார் நல்லா வாதாடினா உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.